இஸ்ரவேலின் பட்டணங்களை திரும்ப கட்டிக்கொண்டான். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ரெண்டு ராஜாக்கள் அதிகாரம் மூன் பதிமூன்றிலிருந்து கேள்விகளும் பதில்களும். யோவாகாஸ் இஸ்ரவேலில் எத்தனை வருஷம் ராஜ்யபாரம் பண்ணினான்? பதினேழு. யோவாகாஸ் கர்த்தருடைய பார்வைக்கு எப்படிப்பட்டதை செய்தான்? பொல்லாப்பானது. யோவாகாஸ் யாருடைய பாவங்களை பின்பற்றி நடந்தான்? யெரொபெயாம். யோவாகாசின் காலத்தில் கர்த்தர் இஸ்ரவேலை யாருடைய கைகளில் ஒப்பு கொடுத்தார்? ஆசகேல் மற்றும் பெனாதாத். கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி பிரார்த்தித்தவன் யார்? யோவாகாஸ். யார் ஒடுங்கி போகிறதை பார்த்து கர்த்தர் யோவாகாசின் பிரார்த்தனைக்கு செவி கொடுத்தார்? இஸ்ரவேல். கர்த்தர் இஸ்ரவேலுக்கு யாரை கொடுத்ததினால் அவர்கள் சீரியரின் கையிலிருந்து நீங்கலானார்கள்? ஒரு இரட்சகன். முன்போல் தங்கள் கூடாரங்களில் குடியிருந்தவர்கள் யார்? இஸ்ரவேல் புத்திரர். சமாரியாவிலிருந்த டேஷ் நிலையாயிருந்தது. விக்கிரக தோப்பு. யோவாகாசுக்கு சீரியாவின் ராஜாவினால் மீதியாக வைக்கப்பட்ட குதிரை வீரர் எத்தனை பேர்? ஐம்பது. சீரியாவின் ராஜா மீதியாக வைத்த யோவாகாசுடைய ரதங்கள் எவ்வளவு? பத்து. யோவாகாசுடைய காலாட்களில் எத்தனை பேரை சீரியாவின் ராஜா மீதியாக வைத்தான்? பத்தாயிரம். சீரியாவின் ராஜா இஸ்ரவேலரை அழித்து எதை போல ஆக்கி போட்டான்? போரடிக்கும் இடத்துக் தூள். யோவாகாஸ் எங்கே அடக்கம் பண்ணப்பட்டான்? சமாரியாவில். யோவாகாசுக்கு பின்பு இஸ்ரவேலில் ராஜாவான அவன் குமாரன் யார்? யோவாஸ். இஸ்ரவேலின் ராஜாவாகிய யோவாஸ் கர்த்தருடைய பார்வைக்கு எப்படிப்பட்டதை செய்தான்? பொல்லாப்பானது. யோவாஸ் இஸ்ரவேலில் எத்தனை வருஷம் ராஜ்யபாரம் பண்ணினான்? பதினாறு.
இஸ்ரவேலின் ராஜாவாகிய யோவாசிற்கு பின்பு அவன் ஸ்தானத்தில் வீற்றிருந்தவன் யார்? யெரொபெயாம். யோவாசின் நாட்களில் மரணத்துக்கு ஏதுவான வியாதியாய் கிடந்தவன் யார்? எலிசா. வியாதியில் இருந்த எலிசாவின் மேல் விழுந்து அழுதவன் யார்? இஸ்ரவேலின் ராஜாவாகிய யோவாஸ். இஸ்ரவேலுக்கு இரதமும் குதிரை வீரருமாயிருந்தவரே யார் யாரிடம் கூறியது? யோவாஸ் எலிசாவிடம். வில்லையும் அம்புகளையும் பிடியும் என்று எலிசா யாரிடம் கூறினான்? யோவாசிடம். ஜன்னலை திறக்கும்படி யோவாசிடம் கூறியவன் யார்? எலிசா. அம்புகளை எய்யும்படி யோவாசிடம் கூறியவன் யார்? எலிசா. அது கர்த்தருடைய இரட்சிப்பின் அம்பு என்று கூறியவன் யார்? எலிசா. யோவாஸ் எய்த அம்பு யாரிடத்தினின்று விடுதலையாக்கும் அம்பு என்று எலிசா கூறினான்? சீரியர். எவ்விடத்திலே சீரியரை தீர முறியடிப்பீர் என்று எலிசா யோவாசிடம் கூறினான்? ஆபெக்கிலே. எலிசா யோவாசிடம் அம்புகளை பிடிக்கும்படி எத்தனை முறை கூறினான்? இரண்டு. எலிசா இரண்டாம் முறை அம்புகளை என்ன செய்யும்படி யோவாசிடம் கூறினான்? தரையிலே அடிக்கும்படி. யோவாஸ் எத்தனை முறை அம்புகளை தரையிலே அடித்தான்? மூன்று முறை. யோவாஸ் அம்புகளை மூன்று முறை தரையிலே அடித்தவுடன் அவன் மேல் கோபம் மூண்டவன் யார்? தேவனுடைய மனுஷனாகிய எலிசா. சீரியரை எத்தனை முறை முறிய அடிப்பீர் என்று எலிசா கூறினான்? மூன்று முறை. எலிசாவை அடக்கம் பண்ணின மறு வருஷத்தில் தேசத்தில் வந்தது என்ன? மோவாபியரின் தண்டுகள். இஸ்ரவேலர் அடக்கம் பண்ண போன மனுஷனை எங்கே போட்டார்கள்? எலிசாவின் கல்லறையில். அடக்கம் பண்ண கொண்டு போகப்பட்ட மனுஷனின் பிரேதம் எதில் பட்டது? எலிசாவின் எலும்புகளில். எலிசாவின் எலும்புகளில் மனிதனின் பிரேதம் பட்டவுடன் நடந்தது என்ன?
யோவாசின் மனிதன் உயிரடைந்து எழுந்து நின்றான். யோவாசின் கர்த்தர் எவர்களோடு செய்த தமது உடன்படிக்கையின் நிமித்தம் இஸ்ரவேலை நினைத்தருளினார்? ஆபிரகாம், ஈசாக்கு மற்றும் யாக்கோபு. சீரியாவின் ராஜாவாகிய ஆசகேலின் ஸ்தானத்தில் ராஜாவானவன் யார்? பெனாதாத். யோவாஸ் பெனாதாத்தை எத்தனை முறை முறிய அடித்தான்? மூன்று முறை. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன். இக்கேள்விகள் வேதாகம புதையல் புத்தகத்தில் எடுக்கப்பட்டவை. நன்றி.